இன்றைய உணவு. உங்களால் முடியாதது ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினேழு அருள்வாக்கு இருபது. அன்பிற்குரியவர்களே, தேர்வு அறையினுள் நுழைந்தான் மாணவன் ஒருவன். விடை எழுதுவதற்கான தாள்கள் கொடுக்கப்பட தனது எண்ணை அதில் பதிவு செய்தவனாய் அமர்ந்திருந்த வேளை அவனுக்கு வினாத்தாளும் கொடுக்கப்பட்டது. அதில் இடம்பெறும் வினாக்களை கொடுக்கப்பட்ட நேரம் வரை நன்றாக வாசித்தான். திரும்ப திரும்ப வாசித்தான். எழுதத் தொடங்கினான். எந்த ஒரு வினாவை தேர்வு செய்து எழுதத் தொடங்கினாலும் விடை அரைக்குறையாக எழுதியவனாய் அதை அடித்துவிட்டு அடுத்ததை தொடங்கினான். இப்படியாக தொடர்ந்திட தேர்வு அறையின் மேற்பார்வையாளரான ஆசிரியர் அவன் விடைத்தாளை வாங்கி பார்த்தவராய், மனதை முதலில் ஒருமுகப்படுத்து, அமைதியுடன் ஒரு செயலை தொடங்கிட உன்னால் முடியாதது ஒன்றும் இராது என்றார் அவர். தலையசைத்து ஏற்றுக்கொண்டவனாய் அன்று காலையில் வீட்டில் நடந்த குளறுபடிகள் சில தன் மனதை தாக்கியதால் தொடர்ந்த விளைவுதான் இது என எண்ணி பார்த்தான். இரவு நேரத்தில் உற்சாகபானம் அருந்தி தளநடையிட்டு வரும் தந்தையை அந்நேரம் அவருக்கு மண்டையில் எதுவும் உரைக்காது என்று சொல்லி அமைதியுடன் இருக்கும் தாய் காலையில் கண் விழித்ததில் இருந்து வசைபாடத் தொடங்கிடுவார். இந்த நிகழ்வு தன்னை தேர்வு அறை வரை தொடரும் என அவன் எதிர்பார்க்கவே இல்லை. என் ஆண்டவரே, உம்மை நான் அன்பு செய்கிறேன். நீர் கூறியபடி என்னையும் நான் அன்பு செய்கிறேன். வீட்டில் உள்ளவர்கள் மனம் மாறிட என்னையும் ஒரு கருவியாக பயன்படுத்தும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டவனாய் வினாத்தாளை கையில் எடுத்தான். நன்றாக விடை தெரிந்த வினாக்களை தேர்வு செய்து அருமையாக எழுதியவன் முழுமையாக நன்றாக எழுதி முடித்தான். அனைத்து தேர்வுகளுக்கும் படிக்க தொடங்கியது முதல் தேர்வுகள் நன்றாக எழுதி முடித்து நல்ல மதிப்பெண்களுடன் தேர்வு முடிவு வெளியாகிட குடும்பமே மகிழ்ந்தது. பெற்றோர் பிள்ளைகள் முன்னேற்றத்திற்கு தடையாய் உள்ள பழக்கங்களை விட்டொழித்தவர்களாய் அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நின்றனர். நிறைவானது வரும்போது அரைக்குறையானது ஒளிந்து போம். ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதிமூன்று அருள்வாக்கு பத்து. இன்றைய நாள் இறையருளால் அன்பு தலைப்பட அரைகுறையான தேவையற்ற செயல்கள் மறைந்து முன்னேற்ற பாதையில் முனைப்புடன் பயணிக்க இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.